வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் 431வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் 30.01.2024 செவ்வாய்க்கிழமையன்று vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் 30.01.2024 செவ்வாய்க்கிழமையன்று 431வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் ரோட்டரி மெட்டல் டவுன் திருப்பூர் தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்கள் மற்றும் உறுப்பினர் திரு சுந்தரம் அவர்கள், திரைப்பட பின்னணி பாடகர் திரு UK Murali அவர்கள், Sri Venkatesa Engineering திரு A.ராஜ்குமார் அவர்கள் மற்றும் திரு K.குமார் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தி அடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு UK Murali அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam செயல் தலைவர் திரு K.பாலசுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
vanam இந்தியாவில் என்ன மற்ற எல்லாத்துக்கிடையும் நீங்கள் ஒரு மாறுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மரத்தை வைக்கிறது மட்டுமல்ல, அந்த மரத்தை 3 வருடங்கள் தொடர்ந்து பராமரித்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் vanam இந்தியாவினுடைய ஸ்பெஷாலிட்டி. 3 வருடத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, மரம் தன்னால் வளர்ந்துடும். வளர்ந்த மரத்தை நாம் போய் தண்ணி ஊற்றி காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த பகுதிக்கு சார்ந்த, இந்த சூழலுக்கு சார்ந்த இயற்கையான பாரம்பரியமான மரங்களை தான் வைக்கிற மொழியை புதுசாக எல்லாம் வர்றதில்லை. இந்த மண்ணுக்கு உகந்த மரங்களை வைத்து தான் நாம் பாதுகாக்கிறோம். இன்று பொங்கலூருக்கு பக்கத்தில் இருக்கிற காட்டூர் புதூர் கிராமத்துக்கு போனீங்கன்னா, தயவு செஞ்சு vanam இந்தியானுடைய செயல்பாட்டினுடைய விளைவுகள் என்னென்னா அங்கே தான் நீங்கள் போய் பார்க்கணும். 1500 அடி இருந்த நீர்மட்டம் இன்று 500 அடியாக மாறிவிட்டது. காரணம், 35,000க்கு மேற்பட்ட மரங்கள், ஒரு 10 கிராமங்கள் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஓடை. ஓடைனா ஒரு 300-400 அடி அகலத்தில். அது எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே ஃபுல்லாகவே மரம் வச்சோம். அதுக்கு தண்ணி ஊற்றுனதெல்லாம் அந்த கிராமத்து மக்கள், அங்கே இருக்கிற விவசாயிகள், அங்கே இருக்கிற விவசாயிகள் இருக்கிற பம்ப் செட்லேருந்து இது கனெக்ஷன் கொடுத்து ட்ரிப் இரிகேஷன் போட்டவங்க நிறைய பேர்.
ஆரம்ப காலத்தில் ஏதோ vanam இந்தியா வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இன்று 3, 3.5 வருடம், 4 வருடம் ஆச்சு. இன்றைக்கி எல்லாமே 20 அடிக்கு பக்கமாக போயிடுச்சுங்க. இன்றைய நிலைப்பாடு என்னன்னா, இன்றைக்கி மிகப்பெரிய மழை பொழிவு பல்லடத்தில் 10 சென்டிமீட்டர்னா அங்கே 20 சென்டிமீட்டர். இது கண்கூட அவங்க பார்க்கறது மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கையிலேயே இது வரைக்கும் மீன் பிடிச்சது கிடையாது. இந்த வருஷம் மீன் பிடிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற பட்டாம்பூச்சிகளும் தேனீக்களும் பறவைகளும் அந்த காலையில் போன சத்தத்தையெல்லாம் அவங்க கேட்டதே கிடையாது வாழ்க்கையில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி காலையில் 5 மணிலேருந்து நடந்துகிட்ருக்கும். கேட்காத சவுண்டெல்லாம் வந்துட்டுருக்கு. அந்த விவசாயிகள்லாம் இன்றைக்கி vanam இந்தியாவை நோக்கி இருகரம் கூப்பி வணக்கத்தை செலுத்துவதற்கு காரணம் இந்த விழிப்புணர்வை கொண்டு வந்து இன்றைக்கி எந்த அளவுக்கு அங்கே விவசாயம் அவங்க விட்டுட்டு போகலான்ட்டு இருந்தாங்க. 1500 அடி ஆயிடுச்சு, 4 போர் போட்டாச்சு, இனி விவசாயத்தை பண்ணி என்ன பண்ண போகிறேன், நீ விட்டுட்டு போகலான்ட்டு இருந்தவங்களை மறுபடியும் 500 அடிக்கு தண்ணி வந்து இன்னும் தண்ணி நிற்கிற அளவுக்கு வந்ததுனால அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. இல்லை, நாம் இந்த கிராமத்திலேயே இந்த விவசாயத்தை தொடர்ந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஆகவே இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய மாறுதல்களை இந்த பகுதியிலே ஏற்படுத்தி மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வை கொடுத்து கொண்டிருக்கிற vanam இந்தியானுடைய இந்த பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மறுபடியும் வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
பாம்பு எலியை சாப்பிடக்கூடிய நேச்சர் உள்ளது, இதை மயில் இது பண்ணக்கூடிய நேச்சர் உள்ளது, சிங்கமும் நீங்கள் இந்த வாகனமும் பசுவும் இது எல்லாமே எதிரெதிராக இருக்கிறது. ஆனால் அந்த எதிரெதிர் தான் கணவனும் மனைவியாக இருக்கிறது. இது நமக்கு மட்டும் இல்லை, படைச்சவனுக்கும் இதுதாங்கிறத பார்க்க வேண்டியது யதார்த்தத்தின் உண்மையாக இருக்கிறது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் எப்படியாவது இவரை திருத்திடலாம், எப்படியாவது இவளை திருத்திடலான்னு நினச்சா காலம் மட்டும்தான் செலவாகுமே தவிர நாம் யதார்த்த வாழ்க்கை சூழலில் இருக்கக்கூடிய சுவையை இழக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கிறது. அப்போ நிறைவாக செய்தி, we are not living, அதாவது we are not living with the differences, we are with the differences அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எதிரெதிர் இருப்பதல்ல, எதிரெதிராக இருப்பதாக நாம் வைத்திருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடியதை அகற்றும் பொழுது அந்த எதிர் சிந்தனை கூட அனுபவிப்பதற்குண்டான சுவையாக இருக்கக்கூடிய குடும்பம் கதம்பமாக இருக்கிறது. அதை தான் முன்னோர்களில் அவங்க they were living with the differences, ஆனால் ஒன்றா இருந்தாங்க. எல்லாருமே எதிரெதிராக இருந்தால் கூட ஒன்றா இருந்தாங்க. இன்றைக்கி நாம் மாற்றத்திற்காக ஜாயின்ட் ஃபேமிலியிலேருந்து விலகி இருந்தால் கூட நம்ம விலகி தான் இருக்கிறோம். இவன் எதுக்காக விலகி போகிறான்? நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் விலகி போகிறான். நல்லா இருக்கணுங்கிறக்காக விலகி போனாலும் கணவனும் விலகி தான் இருக்கிறான், மனைவியும் விலகி தான் இருக்கிறான். அப்போ குடும்பம் நியூக்ளியர் ஃபேமிலி என்றால் தனித்து இருக்கிறாள், ஆனால் உள்ளே போனாலும் தனித்தனியாக தான் இருக்காங்க. அதை இன்னைக்கு வடநாடுகளில் கான்சியஸ் பேரண்டிங் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துகிட்டு இருக்குது. அதில் இன்னொரு கூடுதலாக கான்சியஸ் நீங்கள் செப்பரேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் கான்சியஸ் அன்கப்ளிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்துட்டு இருக்கு. கான்சியஸ் அன்கப்ளிங். கான்சியஸ் அன்கப்ளிங்னா என்னன்னா, உனக்கும் எனக்கும் உடன்படலை, ஓகே, ஆனால் குழந்தைகளுக்காக நான் வருவேன், ஒரே விஷயத்தில் இருப்போம், பெற்றோர்களாக இருப்போம்னு சொல்லி அவன் மாறிட்டான். ஆனால் நாம் வந்து டிவோர்ஸை நோக்கி, விவாகரத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 1500 அடி வந்து போர் போட்டால் தான் தண்ணி வரக்கூடும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அதை 500 அடியாக மாற்றிருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த சாதனை வந்து முன்னெடுத்து நடத்திய அனைத்து இந்த வனத்து இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லா வீதிகள்லையும் மரம் இருக்கணும். அதில் வந்து நிறைய இடர்பாடுகள் இருந்தது. 3 வருஷமாக இப்போ நான் அதை ஸ்டடி பண்ணிவிட்டு, அதாவது குழி தோண்டுனா கீழே பைப் போகுதுன்றாங்க, மரம் வளர்ந்தா மேலே EB line போகுதுன்றாங்க, நிறையா தார் ரோடு போட்டாச்சு வெட்டக்கூடாதுன்றாங்க. இந்த மாதிரி கான்செப்டுக்காக அடுத்த கான்செப்ட் இப்போ கூடிய விரைவில் அண்ணங்கூடலாம் பேசிட்டு எல்லாத்துக்கூட இணைச்சி இப்போ வந்து புது கான்செப்டை என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, தொட்டிகளில், அதாவது காங்க்ரீட் தொட்டிகளில் நம்ம வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வளர்த்துன மரத்தை ஒவ்வொரு பக்கம் நம்ம கொடுக்குறோம். இப்போ என்னோடய கடை இருக்குதுன்னா என் கடைக்கு முன்னால் 2 மரம், 2 டூ வீலர் நிறுத்துறதுக்கு இடம் கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோம். ஒவ்வொரு மரம் ஒரு கடைக்கு முன்னால் வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வந்து நீங்கள் தண்ணி மாத்திரம் ஊற்றினா போதும். வளர்ந்த மரத்தை கொடுக்குறோம், அதை வளர்த்துங்க. அது எதுக்காக தொட்டியில் வைக்கிறோம்னா அதனோட வேர்களோட வளர்ச்சி வந்து அந்த தொட்டிகளுக்குள்ளேயே தான் இருக்கும். அதனோட ஹைட்டு போகிறதும் கம்மியாகுது. அப்போ ஸோ வந்து இப்போ மேலே முட்டுறதுக்கோ அதுக்குண்டான ஒரு சான்ஸையும் கம்மி பண்ணியிருக்கோம். கீழே குழி தோண்டவும் வேண்டியதில்லை. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு ஒரு 2x2. அதாவது அடுத்த இடர்பாடு என்ன வந்துச்சுன்னா, வச்சோம் க்ரோ பேக்கில் வச்சு பார்த்தோம், அது காற்றடிச்சா விழுந்துருது. அதுக்குண்டான இதுகள் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம நிறையா அந்த முக்கோணம் மாதிரிலாம் கொடுத்து பார்த்தோம், அது இறுக்கி பிடிக்குது மரம் வளரும் போது. ஸோ இந்த கான்செப்ட்லாம் வேணான்ட்டு இப்போ தொட்டியில் கொண்டு வந்து இப்போ அது கொஞ்சம் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. என்ன காற்றடிச்சாலுமே வந்து ஒரு 10 வருஷத்தை பெரிய மரம் 7 வருஷத்தை மரத்தையும் கூட வச்சு பார்த்துட்டோம். இந்த காற்று காலத்துலேயும் அது சாயலை. அதனால் அடுத்த கான்செப்டாக வந்து இப்போ அதை வந்து எல்லா வீதிகளையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது. இப்போ அண்ணா சொன்ன மாதிரி எல்லா வீதிகளிலுமே வீதிகள் என்ன வேணால் போகட்டும், பட் என்ன அப்படின்னம்னா எல்லாரோட ஒவ்வொரு கடைகள், ஒவ்வொரு மால், ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையுமே முன்னால் வந்து இந்த ஒரு தொட்டிகளோட மரத்தை வாங்கி வச்சு வளர்த்தணும். இதுதான் அதனோட கான்செப்ட்டு.
இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி, டெக்ஸ்டைல், அதாவது வீவிங், நெசவு சம்மந்தப்பட்ட தொழிலில் எங்களை மிகப்பெரிய ஊக்குவிப்பை கொடுத்து எங்களை ஒரு ஆளுமையாக உருவாக்கிய பெருமை அவருக்கு உண்டு. எங்களுடைய நல விரும்பிகளில் கிட்டத்தட்ட முழு முதல் மனிதராக கூட நாங்கள் இது பண்ணுவோம். பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், பத்திரிக்கை கொடுக்குறதுக்கு தான் அவருக்கு கூப்பிட்டு வரணும் சார், நேரில் பார்க்கணுன்னு சொன்னேன். வர சொல்லி செவிக்கும் சிந்தனைக்கும் மனத்திற்கும் இவ்வளோ பெரிய விருந்து கொடுப்பார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப அருமையாக இருந்தது. vanam ஃபவுண்டேஷனுடைய செயல்பாடுகளை இதில் பார்க்க நான் ரெண்டாவது முறையாக வர்றேன். திருப்பவும் இந்த தடவை சில விஷயங்களை கேட்கும்போது பிரமிப்பாகவும் ரொம்ப உத்வேகமாகவும் இருக்குது.
அவரோடு நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.
ஸோ அது மூலமாகவும் ஒரு நல்ல ப்ரமோஷன் vanam ஃபவுண்டேஷன். ஏன்னா இது நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ இது வெளியில் ரீச் ஆகுது. இங்கே வந்து பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இந்த கோடினா அந்த கோடி நடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய இடத்துல நிறைய செடிங்க நிறைய இதெல்லாம் டெவலப் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ என்ன நான் இங்கே இன்வைட் பண்ணதுக்கு, நான் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப thanks. அதுவும் இல்லாமல் பாலு சார் மீட் பண்ண ரொம்ப thanks Balu sir. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் தென்னை மரக்கோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வந்து ஆர்கேடியா ஹோட்டல் சப்ளைஸுங்க. நான் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலேருந்து இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. கம்ப்ளீட் ஹோட்டலுக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு, கஃபேக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கேட்ரிங் யூனிட்டுக்கு, ஒரு கல்யாண மண்டபத்துக்கு, ஒரு கமர்ஷியல் கிச்சன் செட்டப்புக்கு எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஈவன் ஒரு சின்ன ஒரு காஃபி ஷாப் நீங்கள் பண்ணுறதாகட்டும், அதுக்கான எல்லா மெட்டீரியல்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரீசர் ஆகட்டும், சில்லர் ஆகட்டும், கோல்ட் ரூம் ஆகட்டும், அதுக்கான எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க சார். ஸோ நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா இப்போ மேனுஃபேக்சரிங் எதுவும் கிடையாது சார். நம்ம எல்லாமே ஹோல்சேல் ட்ரேடிங் தான் சார் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அடுத்ததாக கிச்சன் எக்யூப்மெண்ட் மட்டும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃபேக்ட்ரி. ஸோ இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு கோல்ட் ரூம் யூனிட் ஆகட்டும், நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தான் பண்ணுறோம். ஸோ அதனால் நீங்கள் எந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணாலும், எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலும் அதுக்கான சப்போர்ட்ஸ் எங்ககிட்ட இருக்குது சார்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேன்னா அதில் நெகட்டிவ் மட்டும்தான் நான் ரைட்டிங் பண்ணுவேன். அந்த நெகட்டிவ் ரைட்டிங் பண்ணி பண்ணி அதில் அதை பூரா டிக் பண்ணிகிட்டே வருவேன். பண்ணிவிட்டு அதில் எது எது பாசிபிலிட்டிஸ்க்கு எது எது நெகட்டிவ் இருக்கோ இன்னும் அதில் முடியல அப்படின்றத அதெல்லாம் பண்ண பண்ணால தான் அந்த ப்ராஜெக்டே ஆகணும். அப்படி பண்ணங்காட்டி தான் எனக்கு வந்து நிறைய ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆச்சு.
வேண்டிய இது வந்து டிடிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றுங்க, டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸுங்க. இது வந்து வாட்டர்லேயும் இருக்குது, சாயில்லையும் இருக்குங்க. வாட்டரில் வந்து 50 to 100 TDS இருந்துச்சுன்னா it's good for drinking பர்பஸுங்க. Below 50 is not fit for drinking பர்பஸுங்க. 100க்கு மேலே 200க்குள்ளே இருந்துச்சுன்னா good. 200 to 300 not advisable. But ஆஃப்ரிக்காவில் பார்த்தீங்கன்னா this is the 300+ இருக்குங்க ஆஃப்ரிக்காவில் டிடிஎஸ் இருக்கிறதுங்க. 50 to 100 அப்படிங்கிறது it's a very WHO ரெக்கமெண்டடுங்க. எல்லாருமே கூகுளில் தேடி பார்த்துக்கோங்க. டிடிஎஸ் மீட்டர்னு ஒன்று இருக்குங்க, சும்மா ஒரு தெர்மோமீட்டர் சைஸில் ஒன்று இருக்குங்க. இதை நான் எல்லாத்துக்கும் ரெக்வஸ்ட் பண்ணுறது எல்லாருமே வீட்டில் வாங்கி வச்சுக்கலாங்க. ஏன்னா இதை பற்றி எனக்கு நாலேஜ் கிடச்சி வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கோயம்புத்தூரில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காருங்க. ஒரு மிக பிரபலமான அப்பார்ட்மெண்ட்டுங்க. அதில் வந்து அவங்க 24 hours water supply it's given by the apartment கம்யூனிட்டிங்க. என்னாச்சுன்னா அவங்க போர்வெல் வாட்டரை வந்து ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் யூஸ் பண்ணி they converted into drinking பர்பஸுங்க. அவர் சும்மா he is an PhD student. So அவர்கிட்ட இந்த மாதிரி டிவைசஸ் நிறையா இருக்குங்க. ஸோ எதர்ச்சியாக அது சும்மா மானிட்டர் பண்ணிட்டு வரும்போது ஒரு நாள் டிடிஎஸ் வந்து அபவ் 500 இருந்திருக்குதுங்க. விளையாட்டுத்தனமாக அவர் விட்டுட்டாரு. திருப்பியும் நெக்ஸ்ட் டே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காரு, 500 இருந்திருக்குதுங்க. சரி, அத்தாரிட்டிஸ் அந்த மேனேஜ்மெண்ட் கிட்ட கேட்டு பார்க்கலான்னு மேனேஜ்மெண்ட் கிட்டேயும் கேட்டு பார்த்துருக்காங்க. வாட்டர் டெஸ்டிங்க்கு வச்சு பார்த்துருக்காங்க, 500 சம்திங் தான் வந்திருக்குங்க. பட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸில் வந்து அந்த மெம்பரெயின் இருக்குங்க, ஒரு 4-5 மெம்பரெயின் இருக்கும், depends upon the capacity of the water filtration. அதில் ஒரு மெம்பரெயின் வந்து பர்ஸ்ட் ஆயிடுச்சுங்க. இது வெரி ரேர் அக்கரன்ஸ் கேசஸுங்க. ஸோ மெம்பரெயின் பர்ஸ்ட் ஆனதுனால என்ன ஆச்சுன்னா மெம்பரெயினில் இருக்கிற அயான்ஸ், ஆனயான்ஸ் அண்ட் கேட்டயான்ஸ் வந்து வாட்டரில் வந்து கலக்கிட்டே இருந்திருக்குது. நார்மலாக டேஸ்ட் வந்து டிஃப்ரென்சேஷன்ஸ் இருக்காதுங்க, ஏன்னா both anions and cations are டேஸ்ட்லெஸ்ஸுங்க. So இதை கண்டுபிடிச்சிட்டாரு, அந்த மெம்பரெயினை ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க, ப்ராப்ளம் சால்வ்டு. பட் இது ஒரு யூசேஜ் என்ன அப்படின்னா நம்ம குடிக்கிற வாட்டரில் எவ்வளோ டிடிஎஸ் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு பார்த்துட்டே வரலாங்க. பட் டிடிஎஸ் கண்டுபிடிச்சிட்டோம், ஸோ இந்த வாட்டரை வந்து ஃபிட் ஃபார் ட்ரிங்கிங் பர்பஸான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா இதுக்கப்புறம் பிஹெச் இருக்குது, இதுக்கப்புறம் பாக்டீரியல்ஸ் எல்லாமே இருக்குங்க. பட் டிடிஎஸ் பார்க்குறதுங்கிறது ஒரு வெரி பேசிக் கான்செப்ட் தாங்க.
ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை இங்கே இரத்த தான முகாமும் மருத்துவ முகாமும் இலவசமாக நடத்தப்படுகிறது. அந்த வகையிலே இந்த மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பல்லடம் NSC பல் மருத்துவமனை vanam அமைப்பு இணைந்து இலவச பல் சிகிச்சை முகாம் நடத்தப்படுகிறது. இந்த செய்தியை நீங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். vanam அமைப்பினுடைய துணை நிறுவனம் உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய MD தான் உங்களுக்கு வரவேற்புரை நல்கியவர்.
அது விவசாயிகளுடைய மேன்மைக்காக ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தை எவ்வாறு வளர்த்துவது என்பதில் நாங்கள் முதலில் சொல்வது, உங்கள் வீடுகளில் ஒரு மங்களகரமான நிகழ்வு நடந்தால் இந்த பானத்தை வரவேற்பு பானமாக கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்வோம். இதன் மூலமாக நீங்கள் விவசாயிகளுக்கும் நன்மை செய்கிறீர்கள். உங்கள் வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை உபசரிக்கும் ஒரு பானமாகவும் இது அமையும். அதற்கான சலுகை விலையில் நாங்கள் அதை வழங்குகிறோம்.
vanam இணை செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் JP clothing திரு P Ashokkumar அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.